Bharathiraja மகனுக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி செய்து ஒரு மாசம்தான் ஆகுது. திடீர் மாரடைப்பு. யார் இந்த manoj bharathiraja? 48 வயதாகிற manoj bharathiraja நடிகர் மட்டுமல்ல, இயக்குனர், பாடகரும் கூட. சிறிய வயதுல இறந்ததற்கான காரணம் என்ன? அவரது உடல்நிலைக்கு என்ன ஆனது? பார்க்கலாம் வாங்க. இயக்குனர் பாரதி ராஜாவோட மகன் manoj கே பாரதி நேற்று மாலை 6 மணி அளவுல மாரடைப்பால காலமாக இருக்காரு. அவருக்கு வயது 48. இவர் இயக்குனராகவும் பணியாற்றியிருந்தாரு. manoj கம்பத்தை சேர்ந்தவர். மேலும் இவர் தமிழ் திரையுலகிற்கு வருவதற்கு முன்னர் உதவி இயக்குனரா பணியாற்றியிருக்காரு. இவர் புளோரிடா மாகாணத்துல தியேட்டர் ஆர்ட்ஸ் என்னும் படிப்பு படிச்சிருக்காரு. கடந்த 1999வது ஆண்டு தாஜ்மஹால் என்னும் படத்தை பாரதி ராஜா இயக்குனாரு. அந்த படத்துல இவர் தமிழ்ல அறிமுகமாகிறாரு. ரியாசனுக்கு ஜோடியா manoj நடிச்சதும் மறக்க முடியாத விஷயம்தான். அந்த படத்துல பின்னணி இசை AR ரகுமானால உருவாக்கப்பட்டது. பாடல்களும் அருமையா தத்ரூபமா வடிவமைக்கப்பட்டுச்சு. இதனை தொடர்ந்து அவர் சமுத்திரம், கடல் பூக்களுங்கிற படத்திலையும் நடிச்சிருந்தாரு. இந்த இரு படங்களையும் பாரதி ராஜா தான் இயக்கியும் இருந்தாரு. ஈரநிலா, சாதுரியன், மகா நடிகன், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் உள்ளிட்ட படங்கள்லையும் நடிச்சிருந்தாரு. சிம்பு நடித்த மாநாடு படத்திலையும் ஜான் மேத்யூங்கிற போலீஸ் கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு இவர். அது மாதிரி விருமன் படத்திலையும் முத்துக்குட்டி என்கிற ரோல்லையும் நடிச்சிருந்தாரு. கடந்த 2023வது ஆண்டு மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கியிருந்தாரு. இது இவர் இயக்கிய முதல் படம். இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைக்க, அது மட்டுமில்லாம manoj பாடகரும் கூட. தாஜ்மஹால் படத்துல ஏச்சி எலுமிச்சிங்கிற பாடலை பாடினவரும் இவர்தான். manoj ABCD படத்துல நடிச்ச நந்தனாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இருவரும் நீண்ட காலமா நண்பர்களா இருந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சாதுரியன் என்ற படத்திலும் இருவரும் நடிச்சிருந்தாங்க. இவர்களுக்கு நந்தனாவோட சொந்த ஊரான கோழிக்கோட்ல கடந்த 2006வது ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சென்னையில ரிசப்ஷனும் நடக்க manoj பாரதிக்கு ஆர்த்திகா, மதிவதனிங்கிற இரு மகள்கள் இருக்காங்க. ஒரு மாதத்திற்கு முன்பு manoj பாரதிக்கு சிம்ஸ் மருத்துவமனையில ஓபன் ஹார்ட் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு. இதனையடுத்து அவர் தன்னோட சேத்துப்பட்டு வீட்டுல ஓய்வு எடுத்திருந்த நிலையில கடந்த 3 நாட்களா திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதுன்னு அடுத்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காரு. ஆனா அவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு. இது திரையுலகினர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.